Hello, welcome back to another video. So நான் ஃபஸ்ட் டைம் கல்ஃபுக்கு வேலைக்கு போகும்போது சில பொருட்களை வந்து நான் மிஸ் பண்ணேன். அந்த பொருளோட வேல்யூ வந்து நம்ம ஊரில் வந்து ரொம்ப கம்மியான வேல்யூவாக இருக்கும். பட் அதுவே இங்கே கல்ஃப் ரீஜியன்ஸில் வந்து ரொம்ப அதிகமான விலைக்கு கொடுத்து வாங்கி அதை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ அந்த மாதிரி சில பொருட்கள், அப்புறம் சில முக்கியமான திங்ஸை வந்து நீங்கள் பேக் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி திங்ஸை வந்து நான் இப்போது சொல்ல போகிறேன் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு கல்ஃபுக்கு போகும்போது ரொம்பவே இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனலில் வந்து நான் கல்ஃப் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், அப்புறம் என்னோடய ஜாபான சேஃப்டி ரிலேட்டட் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ அது உங்களுக்கு பிடிக்கும்னா கன்சிடர் சப்ஸ்கிரைபிங், லைக், கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு விடுங்க. So let's get into the video. So நான் வந்து மெயினாக கல்ஃப் ரீஜன்ஸில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கத்தாரில் ஒர்க் பண்ணியிருக்கேன், சவுதியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பொதுவாக கல்ஃப் ரீஜன்ஸில் வந்து சம்மரும் பீக்காக இருக்கும், கோல்டும் வந்து எக்ஸ்ட்ரீம் கோல்டாக இருக்கும். வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அளவுக்கு கோல்டு இல்லைனாலும் இந்தியன்ஸான நமக்கு இங்கே இருக்கிற வின்டர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக தான் இருக்கும். சம்மர் பிரச்சனை இல்லை, நம்ம சம்மருக்கு ஏற்ற மாதிரி தான் ட்ரெஸ்ஸிங் பண்ணுவோம். ஆனால் வின்டர் சீசனில் நம்மளில் சில பேருக்கு கோல்டு ஒத்துக்காமல் போகலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி க்ளோத்திங்ஸ் இல்லைன்னா செப்டம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்குமே வந்து இங்கே வின்டர் சீசன் தான் கல்ஃப் ரீஜன்ஸில். ஸோ நம்ம சைட்டுக்கெலாம் போக ஆரம்பித்தோன்னா சைட் வந்து சீ கிட்ட தான் இருக்கும் சைட்டு. ஸோ ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கலாம் கோல்டு அந்த டைமில். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்வெட்டர், ஜாக்கெட்ஸ் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் நல்லது. ஸோ இங்கே கல்ஃப் ரீஜன்ஸில் வந்து எலக்ட்ரிக்கல் அவுட்லெட் சாக்கெட்ஸ்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் ட்ராவல் அடாப்டர் எடுத்துகிட்டு வர்றது பெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸில் வந்து இங்கே சாக்கெட் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ட்ராவல் அடாப்டர் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. ஸோ இது வந்து இங்கேயுமே வந்து சீப்பாக தான் இருக்கும். பட் அந்த டைமில் உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சியாக சார்ஜ் பண்ணணும், ட்ரிம்மரு, ஃபோனு நிறைய இருக்கும். ஸோ அந்த டைமில் கடைக்கு தேடி ஓட தேவையில்லை. ஸோ அதனால் எடுத்துகிட்டு வர்றது பெட்டர். ஸோ இன்னொரு முக்கியமான பொருள் வந்து மெடிசன்ஸ் தான். இங்கே இருக்கிற டெம்பரேச்சரு அப்புறம் ஃபுட்டெல்லாம் உங்களுக்கு ஒத்துக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டைஜஷன் டேப்லெட்டு, ஜெலுசில் அந்த மாதிரி கொண்டு வரலாம். நார்மல் ஃப்ளூக்கான டேப்லெட்ஸு, தலைவலி, ஜலதோஷத்துக்கெலாம் வந்து கொஞ்சம் லம்பாகவே வந்து நீங்கள் டேப்லெட் கொண்டு வரலாம். இங்கே இருக்கிற மெடிசன்ஸ் வந்து உங்களுக்கு ஒத்துக்காமல் போகலாம், இல்லை வேறு ஏதாவது அலர்ஜி மாதிரி வரலாம் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு நீங்கள் பதிவாக போடுற மெடிசன்ஸை வந்து நீங்கள் கையில் வச்சுக்கிறது நல்லது. ஸோ உங்கள் கம்பெனியில் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இங்கே இருக்கிற மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ நீங்கள் பே பண்ணுற அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிளைம் ஆகிடும்.
ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான சோப்பு, ஷாம்பூ, மற்ற டாய்லெட்ரிஸ், அப்புறம் டென்டல் கிட்டு இதெல்லாம் வந்து தேவைக்கேற்ற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க உங்கள் டூரேஷனுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ ஏன்னா வந்து உங்கள் அக்காமடேஷன் வந்து எந்த கடைகளும் இல்லாத இடத்துல இன்ஆக்சசிபிளாக இருக்க வாய்ப்பு இருக்கலாம். இப்போ சொல்ல போகிறது வந்து எனக்கு பர்சனலாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. உங்கள் ஹெல்த்துக்கு தேவையான சப்ளிமெண்ட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். கூழ் மாவு அந்த மாதிரி செஞ்சு வீட்டில் கேட்டு எடுத்துகிட்டு வரலாம். நான் வந்து சுக்கு காப்பி பொடி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அது மேபி இங்கே கிடைக்கிறது ரேராக இருந்ததுனால நான் அது ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். செகண்ட் டைம் வரும்போது எனக்கு கோல்ட் டைம்ஸில் வந்து ஸோ சோர் த்ரோட்டு, அதுக்கப்புறம் கோல்டு அடிக்கடி வரும். ஸோ அதனால் வந்து நான் சுக்கு காப்பி தூள் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அது வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சுன்னா எடுத்துகிட்டு வரலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற திங் வந்து ஃப்ளாஸ்க்கு இல்லை கெட்டில் நீங்கள் வரும்போதே கொண்டு வர்றது பெஸ்ட்டு. ஸோ இங்கே கல்ஃப் ரீஜியன்ஸில் நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து அக்காமடேஷன்லேயே லாண்ட்ரி சர்வீஸும் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அப்படி என்ன தான் லாண்ட்ரி சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணாலும் உங்கள் இன்னர்ஸு, சாக்ஸு அதெல்லாம் வந்து நீங்கள் தான் வந்து வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம லிக்விட் டிட்டர்ஜென்ட்டு ஆர் சோப் கூட நம்ம கொண்டு வந்துக்கலாம். ஸோ அதெல்லாம் கூட இங்கே கிடைக்கும். பட் உங்களுக்கு கொண்டு வர முடியும், லக்கேஜில் ஃப்ரீயாக இருக்குது, இடம் இருக்குது அப்படின்னா கொண்டு வாங்க கண்டிப்பாக. மற்றபடி இது ஒரு ஆப்ஷனலான ஒரு திங் தான். ஸோ இங்கேயும் கிடைக்கும். ஸோ ரேட்டும் கூட கொஞ்சம் மாடரேட்டாக தான் இருக்கும். ஸோ நான் வரும்போது ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் கொண்டு வந்தேன். ஸோ அது யூஸ்ஃபுல்லாக இருந்தது எனக்கு. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நம்மள சில பேருக்கு வந்து கல்ஃபில் ஒர்க் பண்ணும்போது வெறும் அக்காமடேஷன் மட்டும் கொடுப்பாங்க, ஃபுட்டு வந்து அலவன்ஸ் மாதிரி கொடுப்பாங்க, நம்ம குக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அடிக்கடி நம்ம வந்து குழம்பெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ அந்த சுச்சுவேஷனில் வந்து நம்ம இந்த மாதிரி ரைஸ் மிக்ஸ் பேஸ்ட் வந்து கொண்டு வந்து அதை ஒரு நாளைக்கு ஆல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேலை வந்து ஈஸியாக முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊறுகாய் வந்து இங்கே ரேட் ரொம்பவே அதிகம். 200, 250 ருபீஸ் அந்த கன்வர்ஷன் ரேட்டில் வந்துடும் ஊறுகாலாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஊறுகாய் பிடிக்கும், உங்களுக்கு கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுனா அதை எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கப்புறமா கோகோனட் ஆயில் வந்து இங்கே வின்டர் டைமில் வந்து உங்களுக்கு தேவைப்படலாம். நிறைய உடம்பெல்லாம் வெள்ளை வெள்ளையாக ஆகிடும். ஸோ அதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம் தேங்காய் எண்ணெயை. நீங்கள் வந்து மாய்ஸ்சரைசர், வெயிலுக்காக சன்ஸ்க்ரீன், லிப்பு வந்து வெடித்து ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஆகிடும். ஸோ அதுக்கு வந்து லிப் பாம் கொண்டு வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொண்டு வாங்க, ஆப்ஷனல் தான்.
ஸோ இன்னும் கொஞ்சம் மிஸ்சலேனியஸ் திங்ஸ் வந்து நான் போடுறேன். ஸோ இதெல்லாம் வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இல்லை. ஸோ இதையும் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனில் நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ உங்களுக்கு இடம் இருந்தால் லக்கேஜில் அதெல்லாம் நீங்கள் கொண்டு வரலாம். ஸோ அவ்வளோதாங்க, மோஸ்ட்டாக கவர் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் பேக் பண்ணுற ட்ரெஸ்ஸு உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸு பேக் பண்ணிக்கோங்க. அதிகமாக வெளியே போவீங்கன்னா நல்லா கேஷுவல்ஸு, ஷூஸ் எல்லாம் கொண்டு வரலாம். ஸோ நான் வந்து இங்கே சம்மர் டைமில் வந்ததுனால நான் டிஷர்ட்ஸு, ட்ராக் பேண்ட் நிறைய கொண்டு வந்தேன், லைட் க்ளோத்ஸு. ஸோ இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொண்டு வரலாம். ஸோ உங்கள் ஒர்க் ஜேர்னிக்கு வந்து கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னொரு விஷயம் கூட நான் சொல்கிறேன், பேக்கிங்கில் வராதது. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் சிம்மு உங்களுக்கு முக்கியம். ஸோ லோக்கலில் சிம் இருந்தால் தான் முடியும். நீங்கள் ரொம்ப நாள் இருக்க போகிறீங்கன்னா நீங்கள் சிம் வாங்கும்போது முடிஞ்ச அளவு ஏர்போர்ட்லேயே வாங்கிட்டு வந்துடுங்க. ஸோ அதுதான் வந்து பெஸ்ட்டு. உங்களுக்கு நல்ல ஆஃபர்ஸ்லையும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சிட்டி சைடில் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து சிம்முக்குன்னே டெடிக்கேட்டடாக ஸ்டோர்ஸ் இருக்கும். ஸோ அங்கே வாங்குறது பெஸ்ட்டு. இன்னொரு விஷயம் சிம் வாங்குகிற இடத்துல நடக்கும். ஸோ உங்கள் கேம்போ இல்லை உங்கள் அக்காமடேஷன்லேயோ தேர்ட் பார்ட்டி வெண்டர் யாராவது வந்து விற்றாங்கன்னா அதை வாங்கிடாதீங்க. ஸோ அவங்க வந்து உங்கள் ப்ரூஃபை யூஸ் பண்ணி சிம்மு நிறைய வாங்கி போஸ்ட்பெய்ட் சிம் வாங்கி யூஸ் பண்ணிட்டு அதை டிஸ்கார்ட் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் எக்ஸிட் ஆகும்போது அந்த பில்லெல்லாம் நீங்கள் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இருக்கிற அக்காமடேஷன் தேடி சிம் விற்கிறதுக்கு வருவாங்க, ஃப்ரீ சிம்மு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக், கமெண்ட் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்ருங்க. Thank you.